இவங்கெல்லாம் உங்க சொந்தக்காரங்களா பிசினஸ் பார்ட்னருங்க இந்த அக்கா பெங்கால பாத்துக்கிறாங்க இந்த மாமா பீகார்ல இவர் யூபியில இவர் மும்பைல இவர் நம்ம தமிழ்நாட்டுல இவர் இப்போதான் புதுசா டெல்லியில பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு இந்தியா ஃபுல்லா பிசினஸ் பண்றோம் அவங்க சம்பாதிக்கிறாங்க நான் நல்லா சாப்பிடுவேன் இது இட்லி சைனீஸ் சாப்பாடு இல்லை மாப்பிள்ள நீங்க தானே வேற யாரா இருக்க முடியும் பாருங்க என் பாட்டி எனக்கு நிறைய விட்டு போயிருக்காங்க பேர் இருக்கு புகழ் இருக்கு பணம் இருக்கு மரியாதை கல்யாணத்துக்கு அப்புறம் மரியாதையும் வந்துடும் ஹலோ இது வரைக்கும் யாரும் மாப்பிள்ளே முடிவாகல நான் வேணா மாப்பிள்ளையா இருக்கேன் எனக்கு எந்த குறைச்சலும் இல்ல நோ நீ கொஞ்சம் கம்மு உட்காரு எங்க பிசினஸ் இவரதோட ரொம்ப பெருசு நானே மாப்பிள்ளையா இருக்கேன் என்ன சொல்றீங்கப்பா அப்பா அப்பா டிவாய் முடியும்

நீங்க நினைக்கிறீங்களா இந்த சண்டையில இவங்க மாப்பிள்ள யாருன்னு முடிவு செஞ்சிருவாங்கன்னு அப்போ பிரதமரை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க வாரிசு ஊழல்வாதிகளின் முயற்சிகள் முறியடிக்கப்படும் மீண்டும் வேண்டும் மோடி இம்முறை நானூறுக்கு மேல்